மாட்சியை அணிந்துள்ளார் ஆண்டவர் ஆட்சி செய்கின்றார் மாட்சியை அணிந்துள்ளார் ஆண்டவர் ஆட்சி செய்கின்றார் அவர் மாட்சியை ஆடையாய் அணிந்துள்ளார் ஆண்டவர் வல்லமையை கச்சையாக கொண்டுள்ளார் பூவுலகை அவர் நிலைப்படுத்தினார் அது அசைபுராது அசைவுராது ஆண்டவராட்சி ஆட்சி செய்கின்றார் ஆட்சியை ஆடைய அணிந்துள்ளார் ஆண்டவராட்சி செய்கின்றார் அணிந்துள்ளார் உமது அரியணை தொடக்கத்திலிருந்தே நிலை பெற்றுள்ளது நீர் தொன்று தொட்டே நிலைத்துள்ளே உம்முடைய ஒழுங்குமுறைகள் மிகவும் உறுதியானவை ஆண்டவரே என்றென்றும் தூய்மையே உமது இல்லத்தை அழகு செய்யும் ஆண்டவராட்சி செய்கின்றார் அணிந்துள்ளார் ஆண்டவராட்சி செய்கின்றார் மாட்சியை ஆடையணிந்துள்ளார் பிரியமுள்ள சகோதர சகோதரிகளே இந்த காலை வேளையிலே ஆண்டவரை மாற்றிப்படுத்த போற்றி புகழ இரவின் கொடுத்த வாய்ப்புக்காக நன்றி கூறுவோம் இன்றைய நாளிலே நாம் தியானிக்க இருக்கின்ற திருப்பாடல் திருப்பாடல் தொண்ணூற்றி மூன்று ஆண்டவரை போற்றி புகழ்வது அவரது மாட்சியை எடுத்துரைப்பது நமது தாழ்ச்சியை எடுத்துரைக்கின்றது இத்திருப்பாடலிலே கடவுளை மாற்றிப்படுத்துகின்றதையும் அவரது மேன்மையை எடுத்துரைப்பதையும் நாம் அழகாக பார்க்கின்றோம் இந்த காலை வேளையிலே இந்த திருப்பாடலோடு கூட நாமும் இறைவனை மாற்றிப்படுத்தி அவரை புகழ்ந்து பாடினால் நாம் நம்மையே தாழ்த்தி கொள்கிறோம் இறைவனுடைய ஆசையை நாம் அபரிவிதமாக பெற்றுக்கொள்கிறோம் அன்புக்குரியவர்களே இந்த திருப்பாடலிலே நாம் பார்க்கின்றோம் பல்லவியாக நாம் ஜபிக்கின்றோம் ஆண்டவர் ஆட்சி செய்கின்றார் மாட்சியை ஆடையாய் அணிந்துள்ளார் என்று அவரை நாம் புகழ்கின்றோம் ஆண்டவரது ஆட்சி அவரது இறை ஆட்சி நம்மை என்றைக்குமே வாழ்விக்கின்ற ஒன்றாக இருக்கிறது அன்புக்குரியவர்களே இந்த திருப்பாடலிலே ஐந்தாவது இறைவார்த்தை இறுதி வாக்கியம் அருமையாக அமைந்திருக்கின்றது ஆண்டவரது இல்லத்தை தூய்மையே அழகு செய்யும் என்று திருப்பாடல் ஆசிரியர் பாடுகின்றார் இந்த தூய்மையான உள்ளம் இந்த தூய்மை ஆண்டவருடைய இல்லத்தை அழகுபடுத்துகின்றது இன்றைக்கு அன்புக்குரியவர்களே நாம் மத்தேயு நற்செய்தியிலே அழகாக வாசிக்கின்றோம் ஐந்தாவது அதிகாரம் மலைப்பொழிவிலே ஆண்டவர் சொல்கிறார் தூயதோர் உள்ளத்தோர் பேறு பெற்றோர் ஏனெனில் அவர்கள் கடவுளை காண்பர் என்று சொல்கிறார் திருப்பாடல் ஐம்பத்தி ஒன்று பத்திலே இவ்வாறாக திருப்பாடல் ஆசிரியர் ஜபிக்கின்றார் தூயதோர் உள்ளத்தை என்னுள்ளே இறைவா படைத்தருளும் என்று இரஞ்சி ஜபிக்கின்றார் காரணம் இந்த தூய்மையான உள்ளம் இறைவனிடத்திலே நாம் இரஞ்சி பெற்றுக்கொள்ள முடியும் அன்புக்குரியவர்களே தூய்மையான உள்ளம் எது தூய்மை என்பது எது தூய்மை உடல் அளவிலும் உள்ளத்தளவிலும் நாம் வாழ்கின்ற சுற்றுப்புறம் எங்கும் தூய்மையை நாம் கடைபிடிக்க இறைவன் ஆசைக்கின்றார் இன்னும் சிறப்பாக அதுதான் இறைவனுடைய அந்த ஆட்சியை இறைவனுடைய பிரசன்னத்தை நாம் உணர்ந்து கொள்ள உதவுகின்றது அன்புக்குரியவர்களே உள்ள தூய்மை உள்ள தூய்மை என்பது இறைவனுக்கு உகந்த ஒன்றாக இருக்கிறது உள்ள தூய்மை என்பது என்ன பாவத்தை விளக்கி உள்ளத்தை தூய்மையாக வைப்பதை விட நன்மையால் உள்ளம் நிரப்பப்பட வேண்டும் அதுதான் உள்ள தூய்மையினுடைய உன்னதமான காரியம் என்னிடத்திலே பாவம் இல்லை என்று சொல்வதை விட என்னிடத்திலே நன்மை மிகுதியாக இருக்கின்றது யாரையெல்லாம் நான் பார்க்கின்றேனோ யாரிடத்தெல்லாம் நான் பேசுகின்றேனோ அங்கே சமாதானத்தையும் மகிழ்ச்சியையும் அன்பையும் கொடுக்க என்னால் முடிகிறது என்றால் நீ உள்ளத் தூய்மை மிகுந்தவனாக இருக்கிறாய் யாரெல்லாம் நான் வஞ்சிக்கிறேனோ யாரையெல்லாம் பார்க்கின்ற பொழுது அவர்களை நான் ஏமாற்றுகின்றேனோ அவர்களை நான் படுக்குழியில் தள்ள வேண்டும் என்று என் உள்ளத்திலே எண்ணங்கள் தூண்டுகின்ற பொழுது அவர்களை வஞ்சிக்க வேண்டும் என்று என் உள்ளத்திலே தூண்டுகின்ற பொழுது என்னுடைய உள்ளம் தீமையான உள்ளமாக மாறுகின்றது ஆகவே நம்முடைய உள்ளம் தூய்மை பெற வேண்டுமா நன்மைகளை நாம் அதிகம் நாடி தேட வேண்டும் பவுலடிகளாரே நமக்கு சொல்லுகின்றார் நன்மையை அதிகமாக தேடுங்கள் என்று நமக்கு அறிவுறுத்துகிறார் ஆகவே தூய்மையான உள்ளம் என்னுள்ளே படைத்து அவரிலே நான் வளர ஒவ்வொரு நாளும் நம் உள்ளத்தை தூய்மை செய்ய வேண்டும் அன்புக்குரியவர்களே பல நிலைகளிலே நான் இந்த பாவம் இதை நான் வெறுக்க வேண்டும் இதை நான் மாற்ற வேண்டும் என்று பாவத்தை குறித்து நாம் சிந்திக்கின்ற பொழுது நாம் நன்மைகளை வெறுத்து ஒதுக்குகின்றோம் என்னுடைய உள்ளத்திலே நான் அதிகமாக இதை செய்யக்கூடாது என்று அதனை விலக்கி வைப்பதை விட நான் இதனை செய்ய வேண்டும் இந்த நன்மையை நான் செய்ய நான் ஆசிக்க வேண்டும் அதனை நாடி தேட நாம் கற்றுக்கொள்ள இறைவன் நமக்கு அழைப்பை கொடுக்கின்றார் அதே போல நம்மளுடைய உள்ள தூய்மையோடு கூட நமது வெளிப்புற தூய்மையும் நமக்கு இறைப்பிரசனத்தை கொடுக்கின்றது இறைவனை ஆராதித்து துதிக்க அது நமக்கு ஆற்றலை தருகின்றது ஆகவே இந்த அருமையான நாளிலே என்னுடைய உள்ளம் தூய்மை பெற வேண்டும் நன்மையை அதிகமாக நான் நாடி தேட ஆசிக்க வேண்டும் என்னுடைய உள்ளத்திலே நான் எத்தகைய உள்ளத்தை நான் வைத்திருக்கிறேன் என்று இந்த நாளிலே நாம் சிந்தித்துப் பார்ப்போம் அந்த உள்ளத்திலே நன்மைகளை நான் அதிகமாக நினைத்து பார்க்க எனக்கு நேரத்தை நான் கொடுக்கிறேனா என்னால் நன்மைகளை சிந்திக்க முடிகிறதா என்ற நாளிலே நாம் சிந்திப்போம் இறைவனிடத்தில் நாம் இறஞ்சு ஜெபிப்போம் ஆண்டவர் தூய்மையை நாடி தேடுகிறார் தூய்மையே அவரது இல்லத்தை அழகு செய்கின்றது ஆண்டவரிடத்திலே தூய்மையான உள்ளத்தை நாம் ஒப்புக்கொடுப்போமா கண்களை மூடி நாம் ஜெபிப்போம் எங்கள் அன்பு தகப்பனே இந்த அருமையான காலை வேளையிலே தூய்மையை நாடி தேடுங்கள் என்று உமது திருப்பாடலின் வழியாக எங்கள் கற்றுக் கொடுத்திருக்கிறீர்கள் தூய்மையே இறைவனின் இல்லத்தை அழகு செய்கின்றது என்பதை நான் உங்கள் உணர்ந்திருக்கிறோம் இந்த நாள் முழுவதும் நாங்கள் நன்மைகளால் நிரப்ப நன்மையை நாடி தேட எங்கள் உள்ளத்தை பக்குவப்படுத்தும்படியாக நாங்கள் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே இதோ இந்த காலை வேலையை ஆசிர்வாதமிக்க நாளாக எங்களை மாற்றி தந்துருள்வீராக இதோ என்னுடைய போக்கில் விரத்திலும் எங்களுடைய எல்லா செயல்பாடுகளிலும் உமது பிரசனம் எங்களை தாங்கிக் கொள்வதாக ஆண்டவரே வரே உள்ளத்தை இந்த நாளிலே நான் சமர்ப்பிக்க எனக்கு நல் சிந்தனைகளை தாரும் எங்கள் ஒவ்வொருவரையும் தாழ்த்தி ஒப்புக் கொடுக்குறோம் அசிர்வதையும் வழிநடத்தி இது எங்கள் ஆண்டு ஒரு மீன்பெரும் ரசகரமான கிறிஸ்து வழியாக பார்த்து மன்றாடுகிறோம் ஆமேன்